புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பற்றிய 20 முக்கிய வினாடி வினா விடைகள். அம்பேத்கர் பிறந்த தினம் ஏப்ரல் 14, 1891ஆம் ஆண்டு. அம்பேத்கர் பிறந்த இடம் மாவ். இது தற்போதைய மத்திய பிரதேசம் மாநிலத்தில் உள்ளது. அம்பேத்கரின் பெற்றோர் பெயர்: தந்தை ராம்ஜி மாலோஜி சக்பால், தாய் பீமாபாய். அம்பேத்கர் தந்தை என்ன தொழில் செய்தார்? பிரிட்டிஷ் இந்திய இராணுவ வீரராக பணிபுரிந்தார். அம்பேத்கரின் திருமண வாழ்க்கை. முதல் திருமணம் 1906ஆம் ஆண்டு லவ் ராமாபாய் என்பவரிடம் நடந்தது. அவர் இறந்த பிறகு 1948ஆம் ஆண்டு சாரதா கபூர் என்பவரை மணந்து கொண்டார். அம்பேத்கரின் இயற்பெயர் என்ன? பீமாராவ் ராம்ஜி சக்பால். அம்பேத்கர் எங்கு உயர்நிலைப் பள்ளி பயின்றார்? சதாரா. அது அன்றைய பம்பாய் மாகாணத்தில் உள்ளது. அம்பேத்கர் எங்கு பொருளாதாரம் மற்றும் அரசியல் அறிவியல் பட்டம் பெற்றார்? எல்பின்ஸ்டோன் கல்லூரி. அம்பேத்கர் எங்கு முதுகலை பட்டம் பெற்றார்? கொலம்பியா பல்கலைக்கழகம். இது நியூயார்க் நகரில் உள்ளது. அம்பேத்கர் கல்வி பயில உதவி செய்தவர் யார்? பரோடா மன்னர் சயாசிராவ் கெய்க்வாட். 1920இல் பம்பாயில் தொடங்கிய வார இதழ்? மூக் நாயக், மௌனத்தின் தலைவர். அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உதவ தொடங்கிய அமைப்பு பெயர் என்ன? பகிஜ் கிருதக் கிதகாரணி சபா. மனு தர்ம சாத்திரம் நூல் எரிப்பு போராட்டம் எப்போது? டிசம்பர் 25, 1927ஆம் ஆண்டு. கலாராம் கோவில் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு? 1930ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
பூனே உடன்படிக்கை நடந்த ஆண்டு 1932ஆம் ஆண்டு. இரட்டை வாக்குரிமையை எதிர்த்தவர் யார்? மகாத்மா காந்தி. அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர் கட்சி தொடங்கிய ஆண்டு 1936. அம்பேத்கர் எப்போது பௌத்த மதத்திற்கு மதம் மாறினார்? அக்டோபர் 14, 1956. அம்பேத்கர் அவர்கள் எழுதிய கடைசி புத்தகம் புத்தரும் அவரின் தம்மாவும். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990.